வணக்கம், முத்துரமேஷ் நாடார், தலைவர், தமிழ்நாடு நாடார் நாடார் சங்கம். நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழை பகுதியில் அவரே பனைமரம் ஏறி கல்லிறக்கும் போராட்டத்தை நடத்தி காட்டியுள்ளார். அது உலகம் முழுவதும் ட்ரெண்டிங்கில் நேற்று முழுவதும் இருந்ததாக அனைவரும் கூறினார்கள். தமிழகத்தில் ஒட்டுமொத்த பேசும் பொருளாக கல் மாறி இருக்கிறது. அண்ணனுடைய எதிரிகள் அல்ல, துரோகிகள், பனை மரத்தை பற்றி அடிப்படை அறிவு இல்லாதவர்கள், பனை தொழில் தற்போது தென் மாவட்டங்களில் எப்படி செய்யப்படுகிறது என்பதை புரியாதவர்கள், விவரம் தெரியாதவர்கள், அறியாமையால் பேசுபவர்கள், தெரிந்திருந்தும் தெரியாது போல் விமர்சனம் செய்பவர்கள், இப்படி பல பேர் வந்து அண்ணனுக்காக கல் படி என்ன சொல்றது படிக்கட்டுகள் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்களை அதிக அளவில் பரப்பப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அண்ணன் அவர்கள் எந்த இதுவும் இல்லாமல் நான் நேரடியாக தான் ஏறுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தென் மாவட்டத்தில் தற்போது பனைத்தொழில் செய்துபவர்கள் இது போன்றுதான் செஞ்சுட்டு வராங்க. அதாவது கம்புல இது கட்டி, கயிறு கட்டி, ஏணி கட்டி இப்படிதான் எல்லா மரங்களிலும் ஏறி கொண்டிருக்கிறார்கள் என்பது நூறு சதவீத உண்மை. இது தெரியாதவர்கள், அறியாதவர்கள், புரியாதவர்கள், புரிந்தும் காழ்ப்புணர்ச்சியோடு பதிவு செய்பவர்கள் இனிமேல் அது போன்ற பதிவுகளை வெளியிட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து நூறு சதவீதம் தவறு. இது நல்லா பார்த்துருங்க, இந்த மரத்துல எப்படி வச்சிருக்காங்கன்னு சொல்லி. இதே போன்றுதான் எல்லா மரங்களிலும் இருக்கிறது. அதாவது இன்றைக்கு பதினேழு இறக்கக்கூடியவர்கள் முழுக்க முழுக்க இதை தான் வச்சிருக்காங்க, இதை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் என்னதான் புதுசா உருவாக்கி இந்த மாதிரி ஏறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கிடையாது. நல்லா பார்த்துடுங்க, இந்த மரங்கள் எல்லாமே இப்படிதான் கட்டப்பட்டிருக்கு. ஒரே ஒரு மரத்துல மட்டும் அண்ணன் சீமானன் அவர்களுக்காக கட்டி ஏத்துனதா சொல்ற அயோக்கிய பயல்கள் இனிமே அது போன்று சொல்லாமல் திருந்த வேண்டும். பாருங்க, அடுத்த மரத்தை கூட பாருங்க, பாத்துட்டீங்களா? இதுதான். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலி. தமிழர்களுடைய தேசிய பானமான கள் விற்பனை தடையை நீக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தோட கோரிக்கை. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய கோரிக்கை கிடையாது. கள் என்பது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கோ மதத்துக்கோ சொந்தமான தொழில் அல்ல. தமிழர்கள், தமிழ் சாதிகள், தமிழ் குடிகள் அனைவரும் பனைமர தொழிலை செய்து வந்தவர்கள், செய்தார்கள். இப்போது இளைஞர்கள் இந்த தொழிலை படித்தவர்கள், பட்டதாரிகள் அனைவரும் இந்த தொழிலை நேசிக்கிறோம், நம்முடைய பாரம்பரிய தொழிலை காப்பாற்ற வேண்டும் என்று செய்து வருகிறார்கள். அரசு உடனடியாக கல் தடையை நீக்க வேண்டும், தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.